Hi friends, welcome to Thilakas Kitchen. இன்றைக்கி வந்து நான் ஒரு இந்தியன் ரெசிபி செய்ய போகிறோம். அதுவும் கேரளா ரெசிபி புளிச்சேரி. இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஒரு மாம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாம்பழத்தை நான் இப்போ இதை கொஞ்சம் நல்லா குழைய அவிய விடுறேன். மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அதுக்கு தனி மிளகாத்தூள் ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா குழைய அவியட்டும். இதுக்கு மசாலா ஒன்று செய்ய போகிறேன். தேங்காய் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு தேங்காய் பூ அல்லது இப்படி தேங்காய் சொட்டைன்னாலும் பரவாயில்ல. 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சீரகம் ஒரு தேக்கரண்டி அளவு. இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வாரேன். இப்போ இது நல்லா குழஞ்சிட்டு மாம்பழம். நான் இதுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு பார்த்து தான் போடணும். இனிப்பு தன்மை சேர்க்குறபடியே உப்பு நிறைய போடக்கூடாது. ஒரு அளவான உப்பாக பார்த்து சேர்க்கணும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன சீரகம் இதை சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் அதிலே தண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் நெருப்பை குறைச்சி விட்டுடணும், இல்லாட்டி அடி பிடிக்க துவங்கும். இதை கொஞ்சம் ஆற விட்ட பிறகு தான் நான் தயிர் ஊற்றுவேன். இப்போ தயிர் இப்போ சேர்க்க மாட்டேன். இல்லாட்டி தயிர் வந்து திட்டு திட்டா அப்படி திரஞ்சி போய் இருக்கும். கொஞ்சம் ஆற விடுவேன். இப்போ தயிர் 2 மேசக்கரண்டி அளவு தயிர் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு வெங்காயம் ஒன்றும் நான் போட இல்லை. கடுகும் காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையிலையும் தான் இந்த மூணும் சேர்த்து தான் நான் தாளிப்பு கொடுக்க போகிறேன். இதுக்கு கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியுது. இப்போ இதுக்கு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இல்லை, இவ்வளோ தான் இதுக்கு தாளிப்புக்கு. இப்போ தாளிக்கிறோம். தாளித்த பிறகு அடுப்பில் வைக்கக்கூடாது. என்ன இந்த தயிர் சேர்த்தபடியாக எல்லாம் திரஞ்சி திண்டு திண்டாக வரும். அப்போ இதை இப்படி கரண்டியாலே இப்படி மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.